நண்பர்களே, வெற்றியின் கூறுகள் பல. வெற்றியின் கூறுகள் பல என்பதால் தான் பல நேரங்களில் எழுவதில் சிரமம் இருக்கிறது. அந்த கூறுகளை ஒவ்வொன்றாய் பார்ப்போம். இப்பொழுது உணர்ந்து தெளிந்து விட்டால் எழுதல் சுலபமாகும். இங்கே அந்த கூறுகளை இப்பொழுது நான் பார்ப்போம். எந்த கூறுகள் நம்மிடம் குறைவாக இருக்கிறது என்பதை தெரிந்து கொண்டால் நம்மால் வளர்த்து கொள்ள முடியும், வெற்றியை எளிதாக பெற முடியும். அதுக்கான தலைப்பு அது இருக்கே இது இருக்கா, அது இருக்கே இது இருக்கா. நம்மிடம் சில கூறுகள் இருக்கின்றன, ஆனால் பல கூறுகளை தவற விட்டு விடுகிறோம். அதனால தான் இப்படி கேட்குறேன், அது இருக்கே இது இருக்கா. நினைப்பு இருக்கிறது, எல்லோருக்கும் வெற்றி பெறும் நினைப்பு இருக்கிறது. ஆனால் நினைப்பு இருக்கே, முனைப்பு இருக்கா? வெற்றி பெற வேண்டும் என்ற நினைப்பு பலரிடமும் இருக்கிறது, ஆனால் அதற்கான முனைப்பு இருக்கிறதா? பலரிடம் அந்த முனைப்பும் இருக்கிறது, ஆனால் முயற்சி இருக்கா? முனைப்பு இருக்கே, முயற்சி இருக்கிறதா? முயற்சியும் செய்கிறார்கள், ஆனால் எதிர்பார்ப்பு இருக்கிறதா? இதை நான் நோக்கி செல்லுகிறேன், எனக்கு வேண்டும் என்கிற எதிர்பார்ப்பு இருக்கிறதா? பலரிடம் எதிர்பார்ப்பும் இருக்கிறது, நம்பிக்கை இருக்கிறதா? நம்பிக்கையோடு செல்லும்போது அதை அடைய முடியும். எதிர்பார்ப்பு மட்டும் போதாது. எதிர்பார்ப்பு இருக்கிறதே, நம்பிக்கை இருக்கிறதா? நம்பிக்கை இருக்கே, இலக்கு இருக்கிறதா? நம்பிக்கை இருக்கிறதே, இலக்கு இருக்கிறதா? இலக்கு இருக்கே, கனவு இருக்கிறதா? இலக்கு இருக்கிறது, ஆனால் பெரும் கனவு நம்மிடம் இருக்கிறதா? இதன் பிறகு நான் என்ன செய்வேன் என்கிற கனவு அவசியம். இலக்கு இருக்கிறது, கனவு இருக்கிறதா? கனவு இருக்கிறது, அந்த கனவை நனவாக்குவதற்கு ஒரு திட்டம் வேண்டும். கனவு இருக்கிறதே, திட்டம் இருக்கிறதா? திட்டம் இருக்கிறதே, பல திட்டங்கள் உங்களிடம் இருக்கும். முன்னுரிமை இருக்கிறதா? எந்த திட்டம் முதலாக நிறைவேற்றப்பட வேண்டும்? முன்னுரிமை இருக்கிறதா? முன்னுரிமை இருக்கிறது. கற்பனை இருக்கிறதா? கற்பனை ஒரு வாழ்வின் வளம். கற்பனை திறன் வேண்டும். இப்படி நான் செல்ல வேண்டும், இப்படி முடியவில்லை என்றால் இப்படி நான் செல்ல வேண்டும் என்கிற ஒரு கனவு இருக்க வேண்டும். கற்பனை இருக்கிறதே, சிலரிடம் கற்பனையும் உண்டு. துணிவு இருக்கிறதா? அந்த கற்பனையை செயல்படுத்துகிற துணிவு இருக்கிறதா? கற்பனை இருக்கிறதே, துணிவு இருக்கிறதா? கற்பனை இருக்கிறதே, துணிவு இருக்கிறதா?
துணிவு இருக்கிறது, உறுதி இருக்கிறதா? துணிவு இருக்கிறதே, உறுதி இருக்கிறதா? உறுதி இருக்கிறது, செயல் இருக்கிறதா? உறுதி இருக்கிறது, செயல் இருக்கிறதா? உறுதிப்பாட்டோடு இருப்பார்கள், ஆனால் செயல்பாட்டில் சோம்பி நிற்பார்கள் அல்லது தளர்ந்து விடுவார்கள். ஆக செயல் இருக்கிறதா? செயல் இருக்கிறதே, நோக்கம் இருக்கிறதா? ஒரு செயல் செய்யப்படும் போது அதற்கான நோக்கம் ஒன்று இருக்க வேண்டும். எதற்காக இதை செய்கிறோம் என்கிற தெளிவு இருக்க வேண்டும். அந்த நோக்கம் நம்மிடம் இருக்கிறதா? நோக்கம் இருக்கும், நேரம் இருக்கிறதா? நாம் நேரம் கொடுக்கிறோமா? அந்த செயலுக்கான உரிய நேரத்தை நாம் கொடுக்கிறோமா? நேரமும் சில பேர் கொடுப்பார்கள், ஆனால் அது சரியான இடத்தில் கொடுக்கிறார்களா? இடம் இருக்கிறதா? நேரம் இருக்கிறது, இடம் இருக்கிறதா? அந்த இடமும் இருக்கும், ஆனால் தொடக்கம் இருக்கிறதா? எல்லாம் இருக்கிறது, தொடங்குகிறோமா? தொடக்கம் இருக்கிறதே, ஒருங்கிணைப்பு இருக்கிறதா? தொடக்கம் இருக்கிறது, ஒருங்கிணைப்பு இருக்கிறதா? ஒருங்கிணைப்பு இருக்கிறதே, தொடர்ச்சி இருக்கிறதா? தொடங்கிய ஒன்றை தொடர்கிறோமா? தொடர்ந்தோமே வென்றோமா? தொடர்ந்தோமே வென்றோமா? தொடர்ந்து செய்தாலும் உரிய வெற்றியை அடைகிறோமா? அப்படி வெற்றி பெறுகிறோம் என்றால் ஆக்கமுடையதாக அது இருக்கிறதா? வெற்றி என்பது எதற்கும் வெற்றி. ஒரு ஆக்கப்பூர்வத்தையும் செய்யலாம், அழிவையும் செய்து விடலாம். ஆனால் ஆக்கப்பூர்வமான ஒன்றுதான் தொடர் வெற்றிக்கு வித்தாக இருக்க முடியும். செயல் ஆக்கம் செய்கிறோமே, ஆக்கம் இருக்கிறது, அதில் செய் நேர்த்தி செய்கிறோமா? நேர்த்தியாக செய்கிறோமா? அந்த செய் நேர்த்தி கண்ட பிறகு தனித்திறனை கண்டடைகிறோமா? என்னுடைய தனித்திறன் என்ன, இந்த குழுவினுடைய தனித்திறன் என்ன என்பதை கண்டுபிடிக்கிறோமா? அந்த தனித்திறனை கண்டுபிடித்த பிறகு தடம் பதிக்கிறோமா? தொடர்ந்து வெற்றிகளை ஈட்டி தடம் பதிக்கிறோமா? அந்த தடம் பதிக்கிற பொழுது பலருக்கும் நாம் முன்மாதிரியாக திகழ்கிறோமா? தடம் பதிக்கிறோம் என்றால் முன்மாதிரியாக ஆகிறோமா? தடம் பதித்தோமே, முன்மாதிரியாய் திகழ்ந்தோமா? தடம் பதித்தோமே, முன்மாதிரியாய் திகழ்ந்தோமா? முன்மாதிரி ஆகிவிட்டோம், புதுமைகள் புரிந்தோமா? முன்மாதிரியாய் ஆகிவிட்டோம், புதுமைகள் புரிந்தோமா? புதுமைகள் செய்தோமே, தலைமையேற்றோமா? புதுமைகள் செய்தோம், தலைமையேற்றோமா? பலரும் தலைமை ஏற்க முன்வருவதில்லை. புதுமைகள் செய்த பிறகு தலைமை ஏற்க வேண்டும். ஒரு இயக்கத்திற்கு, ஒரு மக்களுக்கு, ஒரு பொது இடத்திற்கு தலைமை ஏற்கிற தகுதியை பெற வேண்டும். தலைமை ஏற்கிறோமே, வழி நடத்துகிறோமா? நான் தலைமை ஏற்கிறேன் என்றால் என்னை தொடர்ந்து பலர் வர வேண்டும். அந்த வழி நடத்துகிற தன்மை இருக்கிறதா? வழி நடத்துகிறோமே, வாழ காண்கிறோமா?
நம்மை பின்பற்றி வருபவர்களும் வாழ வேண்டும், தலைமை ஏற்கும் நாமும் வாழ வேண்டும். அப்பொழுதுதான் ஒட்டுமொத்தமாக ஒரு சமுதாயம் அல்லது ஒரு அணி உயர்ந்ததாக கருதப்படும். அந்த உயர்வுக்கு வழி காணுகிற பொழுது நாம் முழுமையான வெற்றியை அடைகிறோம். இவைதான் வெற்றியின் பல்வேறு கூறுகள். இந்த இத்தனை கூறுகளும் நம்மிடம் வாய்க்கப்பெறுகிற பொழுது வெற்றி என்பது வெகு எளிதாக நமக்கு வாய்த்துவிடும். நண்பர்களே, நன்றி, வணக்கம். அன்பு நேயர்களே, வணக்கம். நான் உங்கள் கவிஞர் ம.திருவள்ளுவர். ஒரு சிறு குறுந்தொடராக கவிதைகளை சமர்ப்பித்திருக்கிறேன். உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ஸாகவும் உங்களுடைய விருப்பங்களை லைக்ஸாகவும் தெரிவித்து ஆதரவு தரும்படி கேட்டுக்கொள்கிறேன். தொடர்ந்து என்னுடைய காணொளிகளை கேட்பதற்கும் காண்பதற்கும் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு தரும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.